உங்க முன்னாடி ஒரு துப்பாக்கியும் விலங்கும் இருக்கு கையில. நீங்க அந்த த- அந்த குற்றவாளிக்கு என்ன சார் பண்ணுவீங்க?
துப்பாக்கியில் சுட்டுவேன். நான் ஒரு அப்பாவாக இருந்தால் கண்டிப்பாக என் மகளுக்கு இப்படி கொடுமை இருந்தால் நான் கிட்டத்தட்ட பழி தீர்க்கிற சூழ்நிலைக்கு வந்துடுவேன். சிபிஐ விசாரணை கூட ஒருவேளை வந்து அரசாங்கத்துக்கு சாதகமாக இருக்குமோ? ஏன்னா அந்த பெண்ணுக்கு கொடுத்த postmortem report இருக்குது பார்த்தீங்களா? அந்த postmortem report வந்து பல்வேறு நபர்கள் one fifty M L of foreign liquid இருந்துச்சுன்னு ஒரு ரிப்போர்ட் வந்துருச்சு. அதன் அடிப்படையில் வந்து இத்தனை பேர் சேர்ந்து காம கொடூரர்களாக ஒரு படை திரண்டு இவங்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை செஞ்சுருக்காங்க. இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது, இப்படி உங்களுடைய மேலாதிக்கம் இருக்குதுங்கிறத நான் வெளியில் சொல்லுவேன்னு இந்த பெண் வந்து கடந்த மூணு மூன்று வருட மூன்று மாதங்களாக போராடி கொண்டு வந்திருக்கிறார். ஜா ஜெயலால் அப்படிங்கிறது ஐஎம்ஏவுடைய முன்னாள் தலைவர். அவர் வந்து இந்த postmortem ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்துருக்காரு. அது பார்த்ததுல அந்த பொண்ணு வந்து ஒரு மேனுவலாக வந்து மூச்சு அடை மூச்சு மூச்சையும் வாய் பேச முடியாமல் வந்து அமுக்கி பிடிச்சதுனால ஸ்மாதரிங் நடந்திருக்குது. அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்பில் வந்து ஒரு ஆணுறுப்பு ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து நுழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த டியூப்ல இருந்து one fifty M L of liquid வந்து எடுக்க முடியாது. அதில் வந்து செமினல் ஸ்ட்ரெயின் இருந்தது. ஆனால் அது வந்து it is not one fifty M L அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு தடவை ரேப் பண்ணால் மூன்று அல்லது அஞ்சு M L, three to five M L தான் வந்து எஜாக்குலேட் ஆகும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. பதினாலு காயங்கள் நடந்திருக்கு. பதினாலு காயங்கள். ஒன்று வந்து தலை, முடி, முகம், கழுத்து, கைகள், பிறப்பு உறுப்பு, இத்தனை உறுப்புங்களையும் வந்து காயம் ஏற்பட்டிருக்குது, செக்ஸுவல் அசால்ட் நடந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒத்துக்கிட்டாங்க. இது வந்து பாலியல் பலாத்கார பலாத்காரத்தின் மூலமாக செய்யப்பட்ட வன்கொடுமை கொலை அப்படிங்கிறதுக்கு வந்து உறுதி செய்யப்பட்டுருச்சு. இவர்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை அல்லது தூக்கு தண்டனை இவர்களுக்கு உச்சபட்சமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உச்ச இது வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த ஓரிரு நாட்கள்லேயே வந்து இதுக்கு தீர்ப்பு வழங்க வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
Kolkata கொடூரத்தின் உச்சமாக மருத்துவர்கள் தொடர்ந்து போராட்டம் அறித்து அறிவித்துக்கிட்டே இருக்காங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க சார். சிபிஐக்கு வழக்கு மாற்றப்படுகிறது போலீஸ்ல இருந்து. ஆனா இன்னும் எந்த நடவடிக்கையுமே எடுக்காத மாதிரி இருக்குல்ல சார், ஏன் சார்?
மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகார் மருத்துவமனையில் நடந்த அந்த மருத்துவ மேல் படிப்பு படிக்க படிக்கக்கூடிய அந்த படி படித்து கொண்டிருந்த அந்த மாணவியுடைய பாலியல் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கு முதல்ல வந்து காவல் நிலையத்தில் பதிவு பண்ணாங்க. அதன் பிறகு உயர்நீதிமன்றத்துக்கு சிலர் வந்து வழக்கு தொடுத்ததுனால உயர் உயர்நீதிமன்றம் என்ன செய்யுது, அதை வந்து சிபிஐக்கு மாற்றுச்சு. சிபிஐ மாற்றினதுக்கப்புறம் போராட்டம் வந்து உள்ளூர் போலீஸும் வந்து உதவி செய்வார்களோ அப்படின்னு மாணவர்கள் கருதுறாங்க. பொதுமக்கள் அத்தனை பேருமே வந்து கல்கத்தாவுடைய மேற்கு வங்க மாநில பொதுமக்கள் அத்தனை பேரும் மேற்கு வங்க மாநிலத்துடைய முதல்வருக்கு எதிர்த்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போராட்டங்கள் வந்து கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் சிபிஐ விசாரணை கூட ஒருவேளை வந்து அரசாங்கத்துக்கு சாதகமாக இருக்குமோ? ஏன்னா அந்த பெண்ணுக்கு கொடுத்த postmortem report இருக்குது பார்த்தீங்களா, அந்த postmortem report வந்து பல்வேறு நபர்கள் one fifty M L of foreign liquid இருந்துச்சுன்னு ஒரு ரிப்போர்ட் வந்துருச்சு. அதன் அடிப்படையில் வந்து இத்தனை பேர் சேர்ந்து காம கொடூரங்களாக ஒரு படை திரண்டு இவங்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை செஞ்சுருக்காங்க. அதனுடைய பின்னணியில் அந்த மாணவி அந்த நிர்வாகத்தில் நடந்த பல்வேறு குறைபாடுகளையும் வந்து தட்டி கேட்குற ஒரு நபராக இருந்ததுனால அதன் அடிப்படையில் இந்த நிர்வாகம்தான் வந்து இது மாதிரியான அந்த கொலைக்கு பின்னாடி இருக்குது அப்படின்னு ஜனங்க கருதுனதுனால இந்த வழக்கு வந்து இவ்வளோ தீவிரம் அடைஞ்சது. இப்போ சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கு. சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்குது. பொதுமக்கள்லாம் கிளர்ந்து எழுறாங்க தெரிஞ்ச உடனே இன்றைய தினம் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா சுயோமோட்டாவை வந்து வழக்கு எடுத்துருச்சு. அதனால சுப்ரீம் கோர்ட்டுடைய நேரடி பார்வையில் நடக்கிறதுனால இந்த வழக்கு கண்டிப்பாக தொய்வடையாது.
முதல்வர் உடனே ராஜினாமா பண்றாரு. அந்த முதல்வருக்கு இன்னொரு காலேஜ், இன்னொரு பெரிய காலேஜ்ல உடனே அவருக்கு இன்னொரு பதவி, அதே பதவியை அங்க கொடுக்குறாங்கல்ல. அப்ப இங்க அரசோட இது காரணம் முக்கியமா இருக்குல்ல சார்?
இல்லை, முதல்வர் வந்து அவர் வந்து ஒரு அரசியல் பின்புலம் உடையவராக கருதப்படுகிறார். அந்த முதல்வர் வந்து நிர்வாகத்தில் வந்து அவரை பற்றி தவறான கருத்துக்கள் நிறையவே வந்து பொதுமக்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நிர்வாகத்தில் வந்து நிர்வாகத்தை அனுசரித்து போகிறவங்களுக்கு தான் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து டிகிரியே சீக்கிரமாக வாங்க முடியும். அவங்களை அனுசரித்து தான் ப்ராஜெக்ட்லாம் ஒர்க் ப்ராஜெக்ட்லாம் வந்து ஓகே ஆகும். அப்படி அனுசரித்து போகாதவங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் கூட வந்து கம்ப்ளீட் ஆகாது. இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது, இப்படி உங்களுடைய மேலாதிக்கம் இருக்குதுங்கிறத நான் வெளியில் சொல்லுவேன்னு இந்த பெண் வந்து கடந்த மூணு மூன்று வருட மூன்று மாதங்களாக போராடி கொண்டிருந்திருக்கிறார். அப்படி போராடி கொண்டிருந்த நிலையில் பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கு இன்றைக்கு என்ன என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இன்றைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா இந்த சூழ்நிலையெல்லாம் அரசுக்கு எதிராக மக்கள் இருக்காங்க, நிர்வாகத்துக்கு எதிராக மக்கள் இருக்காங்க, மாணவர் சமூகம் வந்து not only Calcutta, all over India, Tamil Nadu முழுவதுமே வந்து இதை நோக்கி குரல் கொடுத்துட்டு இருக்குது. Not only Calcutta, மேற்கு வங்க மாநிலம் தவிர்த்து கா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி இருக்கிற அத்தனை மருத்துவ மாணவர்களும் வந்து திரண்டு எழுந்திருக்கிறார்கள், ஓரணியில் நிற்கிறாங்க. அதுக்கு பொதுமக்களும் சேர்ந்து குரல் கொடுக்குறாங்க. கல்வியாளர்கள் அத்தனை பேருமே வந்து நீதிமன்றங்களுடைய கதவுகளை தட்டுறாங்க, க நீதிமன்றங்களை நோக்கி கேள்விகளை எழுப்புறாங்கன்னு தெரிஞ்சதுனால இந்த வழக்கினுடைய அவசியம் கருதி சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த சுயமோட்டாவாக வழக்கு எடுத்துட்டாங்க. இன்றைய தினம் இதில் இம்ப்ரூவ்மெண்ட் என்ன அப்படின்னா, இந்த postmortem report ஐ வந்து படித்து பார்த்த நபர்கள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அதில் வந்து ஒரு மூத்த மருத்துவர், அவர் வந்து ஏற்கனவே வந்து ஜா ஜாய ஜெயலால் ஜா ஜெயலால் அப்படிங்கிறது ஐஎம்ஏ உடைய முன்னாள் தலைவர். அவர் வந்து இந்த postmortem report ஐ எடுத்து பார்த்துருக்காரு. அது பார்த்ததுல ஃபைவ் பாயிண்ட்ஸ் ஹைலைட் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு பாயிண்ட் என்னென்னா manual strangulation due to smothering. அந்த பொண்ணு வந்து ஒரு மேனுவலாக வந்து மூச்சு அடை மூச்சு மூச்சையும் வாய் பேச முடியாமல் வந்து அமுக்கி பிடிச்சதுனால ஸ்மாதரிங் நடந்திருக்குது அப்படிங்கிற பாயிண்ட் ஒன்று ஹைலைட் பண்ணுறாரு. ரெண்டு வந்து எவிடன்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ்ஃபுல் பெனிட்ரேஷன். அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்பில் வந்து ஒரு ஆணுறுப்பு ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து நுழைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது that is raped, that is அவங்க விருப்பத்துக்கு மாறாக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தமிழில் மொழிபெயர்த்தால் அது சரியாக இருக்கும். அப்புறம் செக் செக்ஸுவல் அசால்ட் ஃபவுண்ட். ஒரு ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ய எவ்வளோ ஃபோர்ஸை யூஸ் பண்ணி எத்தனை என்னென்ன மாதிரி அவங்கள வந்து கை கொண்டால் அவருடைய கண்ட்ரோல் கொண்டு வரணுமோ அவ்வளோ அசால்ட்டும் நடத்தியிருக்கான் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு. அப்புறம் ஒயிட் திக் விசிட் லிக்யூட், அதாவது அந்த பெண் உறுப்புக்குள் வந்து அந்த பாதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாதையில் பாதையில் வெஜைனா அண்டு செர்விக் அப்படிங்கிற அந்த ரெண்டு ரூட் இருக்குது பார்த்தீங்களா. வெஜைனாங்கிறது வந்து ஒரு டியூப்பு, அதுக்கப்புறம் வந்து செர்விக்ங்கிறது ஒரு ஸ்மால் டியூப்பு. இந்த டியூப்புக்குள்ளே மட்டும்தான் வந்து இந்த செமினல் ஸ்டைன் வந்து நிற்கும். அதுக்கு உள்ளே போனோம்னா உங்களுக்கு வந்து கர்ப்பப்பை வந்துடும். இந்த கர்ப்பப்பையிலேருந்து எடுக்கப்பட்டதா அல்லது இந்த டியூப்லேருந்து இந்த டியூப்லேருந்து one fifty M L of liquid வந்து எடுக்க முடியாது. அதில் வந்து செமினல் ஸ்ட்ரெயின் இருந்தது, ஆனால் அது வந்து it is not one fifty M L அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை ரேப் பண்ணால் மூன்று அல்லது அஞ்சு M L, three to five M L தான் வந்து எஜாக்குலேட் ஆகும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக ஒன் ஃபிஃப்டி எம்எல் வந்து இந்த டியூப்ல இந்த பாத்வேல நிற்காது. எனவே postmortem report வந்து சற்று தவ உண்மைக்கு புறம்பாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து
சார், ஆனா இன்னும் postmortem report ஐ அஃபீஷியலா அறிவிக்கல.
அப்படி அபிஷியலாக வந்து இது வந்து பல்வேறு, ஏன்னா ரேப்டு அப்படின்னு தெரியுது, அசால்ட் அண்ட் ரேப்னு தெரியுது. ஆனால் எத்தனை பேருங்கிறது இன்னும் கேள்வி. ஏன்னா நிர்வாகத்தினுடைய, நீங்கள் கேட்டீங்களா ஒரு கேள்வி, நிர்வாகத்துடைய தலைவர் அந்த இதுலேருந்து மாற்றப்படுகிறார். அந்த நிர்வாகத்திலிருந்து மாற்றப்பட்ட போதிலும் அவருக்கு பதவி வழங்குறதுனால அவர் வந்து ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சியல் பர்சனாக இருக்கிறாரு. அவருடைய பின்புலத்தில் தான் வந்து இது நடந்திருக்குதா அப்படிங்கிறது விசாரணையில் இருக்கா இருக்கிற கா காலகட்டத்தில் இதை பற்றி ஒரு ஒப்பீனியன் வந்துட வேண்டாம், தவறான ஒரு ஒப்பீனியன் வந்துட வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த postmortem report அஃபீஷியலி வந்து not declared. But அதை வந்து கொடுத்துருக்கிற இப்போ postmortem ரிப்போர்ட்டை வந்து அவர் வந்து பெருஸ் பண்ணி பார்க்குற போது பதினாலு காயங்கள் நடந்திருக்குது. பதினாலு காயங்கள். ஒன்று வந்து தலை, முடி, முகம், கழுத்து, கைகள், பிறப்பு உறுப்பு, இத்தனை உறுப்புங்களையும் வந்து காயம் ஏற்பட்டிருக்குது, செக்ஸுவல் அசால்ட் நடந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்போ நோ சைன்ஸ் ஆஃப் ஃப்ராக்சர், அதாவது இதில் வந்து இடுப்பு எலும்புகள் உடஞ்சிருந்தது, தாடை எலும்புகள் உடஞ்சிருந்ததுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து உடையலை அப்படின்னு வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட் இப்போ சொல்லுது. ஸோ அதன் அடிப்படையில் என்னென்னா, இதில் வந்து இந்த பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டவர்கள் ஒருவரா ஒன்றுக்கு மேற்பட்டவரா அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் இது சூடு பிடிக்கும். இதில் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவுடைய நேரடி மேற்பார்வையில் இந்த விசாரணை நாளையிலேருந்து நடக்க போகுது. எனவே ஒவ்வொரு நாளும் வந்து நாம் சமூகம் தேடிக்கொண்டிருக்கிற விடைக்கு கண்டிப்பான ஒரு சரியான முற்றுப்புள்ளிக்கு இந்த விசாரணை வந்து சேரும்.
ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள், ஏன்னா அந்த பொண்ணால டிஃபெண்ட் பண்ண முடியும். ஏன்னா அவங்களும் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கேஜி வெயிட் உள்ளவங்களா சொல்றாங்க. பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டவரும் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கேஜின்னு சொல்றப்ப அவங்களால கொஞ்சமாச்சும் டிஃபெண்ட் பண்ணியிருக்க முடியும். அவங்க பண்ணும்போது கொஞ்சமாச்சும் அடிச்சிருக்க முடியும், இல்லை நகைக்கீரல்களாச்சும் இருக்கும். ஆனா அது அவர்கிட்ட எதுவுமே இல்லை. அதனாலதான் அவர் ஒன்றுக்கும் மேற்பட்டவர் உங்களை பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கும்போது செமனா டெஸ்ட் பண்ணாலே பண்ணலாம்ல.
அதாவது செமினல் ஸ்டெயின் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கே லெபரேட்டரி லெபரேட்டரிக்கு இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, white thick civic liquid found அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து லிக்விடுடைய குவான்டிட்டி வந்து எவ்வளோங்கிறத ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் இப்போ எடுக்கப்பட்டிருக்குது. இந்த டியூப்பில் இந்த டியூப்லேருந்து எடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா, this is called இந்த டியூப். இந்த டியூப்புக்குள்ளே வந்து வெஜைனா டியூப்புக்குள்ளே ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே இந்த டியூப்புக்குள்ளே அந்த செமெண்ட் இருக்கு இல்லையா, அது நிற்காது நிற்காது. அது வந்து அந்த பெண் எழுந்திருச்சாவோ அசந்து படுத்தாவோ இந்த இடத்துல இருந்து அது வெளியில் போயிடும். ஒன்று வந்து இட் சுட்டு கர்ப்ப பைக்கில் போகணும் அல்லது வெளியில் போகணும். இந்த நடுவில் வந்து இந்த இடத்துல வந்து அது நிற்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல்ங்கிறது சரியில்லை, அது வந்து அறிவியல் ரீதியாக வந்து சாத்தியமற்றது அப்படின்னு தெரிய வருது. அதனால தான் இப்போ வந்து என்ன செய்யுதுன்னா, எத்தனை பேர் ஒருவேளை அது நிற்கல, அந்த லிக்யூடு உள்ளே இல்லை, எடுக்கப்பட்ட லிக்யூடு கொஞ்சம் தான், ஆனால் ஃபாரின் லிக்யூடு இருக்குது, பெனட்ரேஷன் இருக்குது, செக்ஸுவல் அசால்ட் இருக்குது, செக்ஸுவல் வந்து பெயின்ஃபுல் பெனட்ரேஷன் பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் புருவாயிருச்சு. ஆக இது வந்து பாலியல் பலாத்கார பலாத்காரத்தின் மூலமாக செய்யப்பட்ட வன்கொடுமை கொலை அப்படிங்கிறதுக்கு வந்து உறுதி செய்யப்பட்டுருச்சு. அதற்கான தண்டனை கண்டிப்பாக வந்து சுப்ரீம் கோர்ட்டு, உச்சபட்ச நீதிமன்றமே வந்து சுப்ரீம் கோர்ட்டு, அதனுடைய நேர்பார்வையில் சிபிஐயே விசாரிக்குதா அல்லது சிபிஐ வந்து தன்னாட்சி நிறுவனம், சிபிஐ விசாரித்தாலும் அது யார் சூப்பர்வைஸ் பண்ணுறாங்கிறது முக்கியம். முதன் முதலாக வந்து இது போல வன்முறை வன்கொடுமை வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டுடைய நேரடி பார்வைங்கிறது சாதாரண விஷயமா அல்ல. இதுதான் உச்சபட்ச விசாரணை. அந்த இடத்த போய் இந்த பெண்ணுடைய வழக்கு தொற்றுக்குது அப்படின்னாவே அது முதற்கட்ட வெற்றியாக தான் நம்ம கருதணும். ஓரிரு நாட்கள் பொறுத்து இருந்தால் கண்டிப்பாக வந்து அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு இதை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு இவர்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை அல்லது தூக்கு தண்டனை இவர்களுக்கு உச்சபட்சமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
உச்ச இது வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த ஓரிரு நாட்கள்லேயே வந்து இதுக்கு தீர்ப்பு வழங்க வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தீர்ப்பு வந்து இந்தியாவில் கல்விக்கூடங்களில் மட்டுமல்ல, பொது வழியில் வந்து பயணம் செய்கிற எந்த பெண்ணுக்கு எதிராகவும் இது போல பாலியல் வன்கொடுமைகள் நடவாமல் இருப்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் என்று கருதுகிறேன்.
நீங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருக்கிறனால இந்த கொஸ்டின் கேட்கிறேன். உங்க முன்னாடி ஒரு துப்பாக்கியும் விலங்கும் இருக்கு கையில. நீங்க அந்த அந்த குற்றவாளிக்கு என்ன சார் பண்ணுவீங்க?
<laughs> அதாவது காவல்துறை அதிகாரியாக வந்து இப்போ நாங்கள் என்கவுண்டர் அப்படின்னு போகிறது வந்து காவல்துறை அதிகாரியாக அது சட்டவிரோதமானது தானே. தெரிந்து ஒருத்தரை வந்து நாங்கள் வந்து டிஃபென்ஸ்க்காக தான் பண்ணுறதா தான் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுவோம், அந்த நிலைப்பாட்டில் தான் இருப்போம். அவர் வந்து விலங்கு மாட்டுவது தான் என்னுடைய கடமையாக கடைசி வரை. பலகை இனிமை பணியில் நேர்மை, பணியில் நேர்மைங்கிறது விலங்கு மாட்டி தக்க நீதிமன்றத்தின் முன்பு நிறுத்தி நீதிமன்றம் கொடுக்கிற தண்டனை நிறைவேற்றி தர வேண்டும்.
ஒரு அப்பாவா சார்?
அப்பாவா வந்து துப்பாக்கியில் சுட்டுருவேன். நான் ஒரு அப்பாவாக இருந்தால் கண்டிப்பாக என் மகளுக்கு இப்படி கொடுமை இருந்தால் நான் கிட்டத்தட்ட பழி தீர்க்கிற சூழ்நிலைக்கு வந்துடுவேன். ஏன்னா இந்த கொலை அவ்வளோ கொடூரமாக இப்போ இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே வந்து அப்படி தான் சொல்லுது. என்னங்க, sexual assault fourteen places of பதினான்கு இடத்துல வந்து காயங்கள் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. எனவே இதை வன்மையாக கண்டிக்கிறேன்.